எழுத்தாளர் Musashi ஜப்பானின் மிகப்பெரிய வாழ்வீரர் சொல்றது என்னன்னா, வாழ்க்கையில தினமும் சவால்களை எதிர்கொள்வது ஒரே வழிதான். எழுத்தாளர் Musashi 61 போர்களிலும் தோக்கவே இல்லையாம். அவர் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு முன்னாலே எழுதிய புத்தகம்தான் the way of walking alone. இதிலே மொத்தமா 21 சுய கட்டுப்பாட்டு விதிகள் இருக்கு. அதிலே சிறந்த 7 விதிகளை இந்த வீடியோவில் பகிர்கிறேன். முதல் விதி, காலநிலை, தேசிய போர் மாதிரியான கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் கட்டுப்படுத்த முடிந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்கிறார். இந்த ஒரு விஷயம் நம் வாழ்க்கைக்கும் நல்லதாக பொருந்தும். இரண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை கொண்டு வரும் விஷயங்களுக்காக பொழுதுபோக்கை விட்டுக் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். தினமும் உடற்பயிற்சி செய்வது நெட்ஃபிளிக்ஸ் பார்ப்பதை விட 10 மடங்கு கடினம். சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவதை விட கஷ்டம். உண்மையான மகிழ்ச்சி போராட்டம் மற்றும் உண்மையான வாழ்க்கையில் வளர்வதன் மூலமாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவது விஷயம் என்னன்னா, பகுதியாக ஆம் சொல்லி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க. உங்கள் உள்ளுணர்விலிருந்து ஆம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்பட்டால் மட்டும் அதை ஒரு தேர்வாக எடுங்கள். நான்காவது விதி என்னன்னா, நமது தரத்தை எப்போதும் உயர்வாக வைத்திருப்பதற்கு பதிலாக பணிவாக நமது தரத்தை குறைத்து வாழ்க்கையை பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒரு தெளிவான யோசனை கிடைக்கும். ஐந்தாவது விதி, ஏதாவது ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று துரத்திக் கொண்டிருப்பது, உதாரணமாக பதவி உயர்வு, கார், உறவு, நமது வாழ்க்கை சுழற்சியை எலி வாழ்க்கையாக மாற்றிவிடும் என்கிறார். ஆறாவது விதி என்னன்னா, நீங்கள் செய்ததை நினைத்து கவலைப்படுவதால் ஒன்றும் மாறப்போவதில்லை. வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான வித்தியாசம் என்னவென்றால், அந்த தவறிலிருந்து கற்றுக்கொள்வதா அல்லது அதை நினைத்து கெட்டதாக உணர்வதா என்பதுதான். ஏழாவது விதி என்னன்னா, மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவது. சமூக ஊடகங்களை அதிகமாக நுகரும் மக்களுக்கு இந்த சுய ஒப்பீடு இருக்கும். ஆனால் அவர்கள் நுகரும் பதிவுகள் எல்லாம் ஒருவரின் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே என்பது அவர்களுக்கு தெரியாது. அதற்கு பதிலாக உங்கள் பழைய தன்மையுடன் ஒப்பிடுவதன் மூலம் வாழ்க்கையில் நீங்கள் மேம்படுவீர்கள். எழுத்தாளர் முசாஷியின் 7 விதிகள் இன்றும் மக்களுக்கு உதவியாக இருக்கிறது. இந்த விதிகளில் எது உங்களுக்கு மிகவும் பிடித்தது? எங்களிடம் சொல்லுங்கள். மேலும் வரவிருக்கும் வீடியோக்களில் அடுத்த 14 பாடங்களை காண குழு சேருங்கள்.